இருளை நீங்க ஜெயிச்சிட்டீங்க, இருளை நீங்க மேற்கொண்டுட்டீங்க. யோபு சொன்னது போல தேவன் அருளின அந்த வெளிச்சத்தினாலே இருளை ஜெயிச்சிட்டேன்னு சொன்னார். என் அன்பு மகனே மகளே, இருளை ஜெயிக்கிறதுக்கான ஒரு வெளிச்சம், இயேசு என்கிற ஒரு வெளிச்சம், ஒரு இணை பிரியாத ஒரு அபிஷேகத்தை தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கிறார். இனி உன்னை இருள் மேற்கொள்ள முடியாது. உன்னிடத்தில் இருளுக்கு இடம் கிடையாது. இருள் உன்னிடத்தில் ஜெயம் பெற முடியாது. உன்னை நெருங்க முடியாது. தேவன் உன் இருளை வெளிச்சமாய் மாற்றியிருக்கிறார். தேவன் உன் விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறார். கோணலானவைகளை செவையாக்கி இருக்கிறார். சரீரத்திலிருந்து ஒரு இருள், பலவீனம் என்கிற இருள் இன்னைக்கு வெளியேறி இருக்குது. உன் சரீரத்தை பலவீனப்படுத்தி கொண்டிருந்த ஒரு இருள் உன்னை விட்டு வெளியேறி இருக்குது இப்போ. எஸ், உன் குடும்பத்தில் உன்னை நிம்மதியை இழக்க செய்த ஒரு இருள் உன் குடும்பத்தை விட்டு இன்னைக்கு வெளியேறி இருக்குது. எஸ், thank you Lord. இனி உன் பலவீனத்தை நீ சொல்ல போறதில்லை, உன் வியாதின்னு சொல்ல போறதில்லை, உன் பிரச்சனைன்னு சொல்ல போறதில்லை. ஏன்னா தேவன் அருளின் அந்த வெளிச்சத்தினாலே நீ இருளை ஜெயிச்சிட்ட.